தமிழகத்தில் பரவலாக கனமழை பெய்து வருவதால் தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கியது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று காலை முதல் விட்டுவிட்டு மிதமான மழை பெய்து வருகிறது. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் பகுதியில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை கொட்டி தீர்த்தது. கிழக்கு கடற்கரை சாலையில் ஊர்திகள் முகப்பு விளக்குகளை ஒளிரவிட்டபடி செல்கின்றன. அரியலூர் மாவட்டத்தின் பெரும்பாலான இடங்களில் மிதமான மழை பெய்து வருகிறது. குளிர்ச்சியான சூழல் நிலவுவதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டத்திலும் கனமழை பெய்தது. கும்பகோணத்தில் இன்று அதிகாலை முதல் மழை பெய்து வருகிறது. புதிய பேருந்து நிலையத்தை மழைநீர் சூழ்ந்ததால் பயணிகள் சிரமம் அடைந்தனர். விருதுநகரில் பெய்த கனமழை காரணமாக சாலைகளில் தண்ணீர் தேங்கியது. புதுச்சேரி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இன்று காலை முதலே சாரல் மழை பெய்து வருகிறது. நெல்லை மாவட்டம் வள்ளியூரில் நேற்று கனமழை பெய்தபோது தொடர்வண்டி சுரங்கப்பாதையில் தேங்கியிருந்த தண்ணீரில் பேருந்து ஒன்று சிக்கிக் கொண்டது. அந்த பாதையில் செல்ல வேண்டாம் என்று ஊர் மக்கள் கூறிய பிறகும் பேருந்தை இயக்கிய ஓட்டுநர் சசிகுமார் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்.
லாரி போச்சு தலைவரே, லாரிக்குள்ள தண்ணி இருக்கு. லாரிக்கு ஓரமா போங்க, போயிட்டு நடுவில் கிடக்கு. நாலு அடி தண்ணி கிடக்கு, நாலு அடி தண்ணி கிடக்கு ஃப்ரண்ட்ல மட்டுமே.
மோ மாட்டிக்குவீங்க.
போனா ஆஃப் பண்ணா போனா போமா நின்னுட்டு வைங்க.
அவன் இழுத்துருவான் நினைக்கிறேன். அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
என்ன வீடியோ
கேட்கணும்ல.
தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் பகுதியில் பெய்த கனமழையால் அங்குள்ள அணைப்பிள்ளையார் தடுப்பணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. பெரியகுளம் அருகே உள்ள சோத்துப்பாறை அணையின் நீர்மட்டம் கனமழை காரணமாக ஒரே நாளில் எட்டு அடி உயர்ந்துள்ளது. மதுரையில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக மழை பெய்தது. பல இடங்களில் மின்சாரம் தடைப்பட்டதால் பொதுமக்கள் அவதியடைந்தனர். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி சுற்றுவட்டார பகுதிகளில் விடிய விடிய கனமழை வெளுத்து வாங்கியது. இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக பெய்த கனமழை காரணமாக வீடுகளுக்குள் மழைநீருடன் கழிவுநீரும் புகுந்தது.